வணக்கம். MANTHRA TV வாயிலாக உங்களை சந்திப்பதில் மிக மகிழ்ச்சி. ஜெகதீஸ்வரனின் அன்பு நேயர்களுக்கு என் அன்பான வணக்கங்கள். நம்ம இந்த காணொலியில என்ன பார்க்க போறோம்னு வந்து பாத்தீங்கன்னா, சனி பெயர்ச்சி பலன்கள் நம்ம பார்க்க போறோங்க. பொதுவாகவே ஒன்பது நவகிரகங்கள்ல முக்கியமான கிரகங்கள் வந்து பாத்தீங்கன்னா சனி பகவான் ஒண்ணு. ஒரு ராசியில இருந்து மற்றொரு ராசிக்கு மாறுறது வந்து பாத்தீங்கன்னா ரெண்டரை வருடத்துக்கு ஒரு வருடம். இப்ப ஆல்ரெடி கும்பராசியில சனி பகவான் இருந்தாரு. மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல கும்பராசியில இருக்கிற சனி பகவான் மீன ராசிக்கு ஜென்ம சனியா வரப்போறாரு. இப்ப ஆல்ரெடி ரெண்டரை வருடம் வந்து சனி பகவான் உங்க ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல விரய சனியா இருந்தாரு. இப்ப அந்த ரெண்டரை வருடம் முடிஞ்சு இப்ப ஜென்ம சனியா வராரு. இந்த தன்னுடைய ராசியில சனி பகவான் வரும் பொழுது மீன ராசிக்காரங்கள் பயந்துக்க வேண்டிய அவசியம் இல்லை. எப்பவுமே சனி இருக்கிற இடத்துல இருந்து பார்க்கிற இடத்துக்கு தான் பார்வை அதிகம். இப்ப உங்க ராசியில சனி பகவான் உட்கார்ந்திருக்காரு. இப்ப சனி உங்க ராசியை வரும் பொழுது நீங்க என்ன பண்ணணும்னா பொறுமை அவசியம். எந்த ஒரு விஷயம் பண்ணாலுமே நீங்க நிதானமா செயல்பட்டீங்கன்னா தொட்டது எல்லாமே பொன்னாக மாறக்கூடிய ஒரு டயத்துல நீங்க இருக்கீங்க. இந்த சனி பகவான் கிட்டத்தட்ட ரெண்டரை வருடம் வந்து உங்க ராசியில இருக்க போறாரு. உடல் ஆரோக்கியமா இருக்கட்டும், தொழிலா இருக்கட்டும், வண்டி வாகனத்திலையா இருக்கட்டும், பேச்சுவார்த்தைகளா இருக்கட்டும், கொஞ்சம் கவனமா இருந்தா போதும். நீங்க எந்த ஒரு விஷயத்துக்கு நீங்க ஆசைப்படாம பொறுமையா செயல்பட்டீங்கன்னா உங்களுக்கு தொட்டது எல்லாமே பொன்னாக மாறக்கூடிய ஒரு காலகட்டம் கண்டிப்பா உங்களுக்கு இருக்கும். இந்த சனி பகவான் உங்களுக்கு நல்லதும் பண்ணுவார், தீமைகளும் பண்ணுவார். நல்லது பண்ணுவாருன்னு சொல்லிட்டு நம்ம சந்தோஷமும் படக்கூடாது, நமக்கு பாதிப்பு வந்துருச்சுன்னு சொல்லிட்டு கவலம் பட வேண்டாம். எப்பவுமே இந்த சனி வந்து உங்களுக்கு வந்து ஒரு ஏவரேஜான பலனை கொடுக்கும். உங்க ராசிநாதன் குரு. இப்ப குருவும் சனி வந்து பாத்தீங்கன்னா சனி வந்து உங்களுக்கு நட்பு கிரகமா தான் உங்க ராசியை வந்து வராரு. இப்ப வரும்பொழுது நீங்க என்ன பண்ணணும்னா, எந்த ஒரு செயல் செஞ்சாலும் நிதானமா நீங்க செயல்படும் பொழுது எல்லாமே உங்களுக்கு சக்சஸா மாறும். மெயினா நீங்க இந்த ஜென்மச்சனி வரும் பொழுது உடல் ஆரோக்கியத்துல நீங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஏன்னு கேட்டீங்கன்னா தனி தன்னுடைய ராசியில வரும் பொழுது இந்த அலர்ஜி சம்பந்தப்பட்டது, இந்த ஸ்கின் ப்ராப்ளம் சொல்லக்கூடிய இந்த தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் நிறைய பேர்த்துக்கு வரும்.
அதனால வந்து உடல் ஆரோக்கியம் நீங்க கவனமா இருக்கணும். அது மட்டும் இல்லாம மாணவர்கள் வந்து நீங்க கொஞ்சம் கவனம் செலுத்தி நீங்க படிக்கணும். அது மட்டும் இல்லாம வந்து இந்த ஜென்மச்சனி வரும் பொழுது மெயினா தொழில்ல நீங்க ரொம்ப கவனமா இருக்கணும். இந்த ஜென்மச்சனி வந்தனால வந்து அதிகமா இன்வெஸ்ட்மெண்ட் பண் பண்ண வேண்டாம். தொழில்ல வந்து அதிகமா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டாம். யாராவது வந்து ஒரு பார்ட்னர் சார்ந்து தொழில் பண்ணலாம் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னாலுமே கூட பார்ட்னர் சார்ந்து எந்த ஒரு தொழிலும் பண்ண வேண்டாம். முழுமையா மத்தவங்க மேல நீங்க நம்பிக்கையை வச்சு ஒரு பொறுப்பை நீங்க கொடுக்க கூடாது. நீங்க இந்த காலகட்டத்துல நிதானங்கிறது கண்டிப்பா தேவை. நீங்க யாரு நல்லவங்கன்னு சொல்லி நீங்க நம்புறீங்களோ அவங்க உங்களை ஏமாத்துவாங்க. அதே மாதிரி ரொம்ப கடன் வாங்கி எல்லாமே நம்ம பண்ணிடலாம் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு அதை நீங்க தவிர்த்துக்கோங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா இந்த காலகட்டத்துல கடன் வாங்குனீங்கன்னா கடன் கட்ட முடியாது. ரெண்டு ரூபா கடன் நீங்க கட்டினீங்கன்னா மறுபடியும் நாலு ரூபா கடன் வாங்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் உங்களுக்கு கிரியேட் பண்ணிடும். முடிஞ்ச அளவுக்கு அந்த கடன் தொல்லைகளை வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி வெளியூர் இருக்கிறவங்க, வெளிநாடு பயணங்கள், இது எல்லாமே உங்களுக்கு நல்லா இருக்கும். பட் எந்த இடத்துக்கு போனாலும் மெயினா நீங்க கவனமா இருக்கணும். அது மட்டும் இல்லாம வண்டி வாகனங்கள் எப்பவுமே ஏழரை சனி நடக்கும்போது, இப்ப ஜென்மச்சனி உங்களுக்கு நடக்கும்போது நீங்க என்ன பண்ணணும்னா முடிஞ்ச அளவுக்கு நீங்க வந்து வாகனத்துல போகும்போது ரொம்ப ரொம்ப கவனமா இருங்க. இரவு நேர பயணங்கள் முடிஞ்ச அளவுக்கு நீங்க தவிர்த்துக்கோங்க. அதே மாதிரி நம்ம ஏதாவது ஒரு வாகனத்தை வந்து மாத்தலாம் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னாலும் முடிஞ்ச அளவுக்கு அதையும் நீங்க தவிர்த்துக்கோங்க. அது தவிர்த்துக்கிட்டாலே உங்களுக்கு எல்லாமே நல்லது நடக்கும். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு நீங்க என்ன பண்ணணும்னா சுப விரயங்களா நீங்க மாத்துங்க. வீடு கட்டுங்க, இடம் வாங்குங்க, பழைய வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணுங்க, வீட்டுல யாருக்காவது திருமண வயசு இருந்தா அவங்களுக்கு திருமணம் பண்ணுங்க. இதெல்லாம் நீங்க பண்ணும் பொழுது அசையா சொத்து மேல நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும் பொழுது உங்களுக்கு ஹாஸ்பிட்டல் செலவு விரைய வைக்காது. அதனால வீடு கட்ட வேண்டிய யோகம் மீனராசிக்காரங்களுக்கு அற்புத வாய்ப்புகள் கண்டிப்பா கொடுக்கும். நான் சொந்த வீடு கட்ட முடியல, எல்லாமே கடன்ல இருக்கு, எனக்கு எப்ப வாய்ப்பு தேடி வரும் நீங்க கவலையே பட வேண்டாம். வாய்ப்புகள் உங்களுக்கான சூழ்நிலையில் உங்களுக்கு உருவாக்கும். அந்த வாய்ப்பை நீங்க தவற விடாம நீங்க பயன்படுத்திக்கோங்க. அது மட்டும் இல்லாம உங்க ராசியில ஜென்மச்சனி இருக்கிறதுனால நீங்க என்ன பண்ணணும்னா முடிஞ்ச அளவுக்கு நாலு பேர்த்துக்கு நன்மைகள் பண்ணுங்க, தானங்கள் பண்ணுங்க, தர்மங்கள் பண்ணுங்க. உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்கள் மத்தவங்களுக்கு சொல்லி கொடுங்க. இது மாதிரி நீங்க பண்ணும் பொழுது அந்த சனியோட தாக்கமும் சனியோட பிடிவில பிடிவில இருந்து நீங்க வெளியே வரலாம்.
அதனால இது நீங்க ஃபாலோ பண்ணுங்க. முடிஞ்ச அளவுக்கு மீனராசிக்காரங்க சனிக்கிழமை அன்னைக்கு நான்வெஜ் சாப்பிட்றது அவாய்ட் பண்ணிக்கோங்க. விநாயகரோட வழிபாடுகளும் ஆஞ்சநேயரோட வழிபாடுகளும் உங்களுக்கு இருந்தாவே அந்த சனி பாதிப்பு வராது. இது நீங்க மெயினா பயன்படுத்திக்கோங்க. அதே மாதிரி கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள் வந்தாலும் பெரிய பாதிப்பு, பெரிய தொந்தரவுகள் விடாது, விட்டு கொடுத்துட்டு போகணும். ஏன்னு கேட்டீங்கன்னா இந்த மீனராசிக்காரங்க இந்த காலகட்டத்துல என்ன ஆகும்னா, நான் பண்ணக்கூடிய விஷயங்கள் கரெக்டு, நான் போகக்கூடிய விஷயங்கள் கரெக்டு, நான் பண்றதுதான் கரெக்டு அப்படிங்கிறது ஒரு பிடிவாதம் உங்களுக்கு வரும். அந்த பிடிவாதம் வந்து நீங்க முடிஞ்ச அளவுக்கு நீங்க தவிர்த்துக்கோங்க. அதே உறவு முறைகள் கிட்ட ஒரு அந்யோன்யமா இருக்கக்கூடிய பழகிக்கோங்க. ஆனா சனி வந்து உங்களுக்கு நல்லது பண்ணுவாரு, பாதிப்பு அடையாது. முடிஞ்ச அளவுக்கு வந்து ஆடம்பரங்களும் அவசரப்பட்டு எந்த ஒரு விஷயம் நீங்க பண்ணாம நீங்க செயல்படுத்தும் பொழுது இந்த ஜென்ம சனி பெரிய தாக்கம் உங்களுக்கு இருக்காது. அதனால நமக்கு நம்ம ராசியில சனி வருதே, நமக்கு எல்லாமே கெட்டதான் நடக்கும் அப்படின்னு இங்க இருக்க வேண்டாம். சில பேர்த்துக்கு வந்து நம்ம சுயஜாதகம் நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டாவே உங்களுக்கு அந்த சனியோட பாதிப்புகள் விலகிடும். நிறைய பேர்த்துக்கு வந்து சுபகரகமான குரு, சுக்கிரன், சுக்கிரன் திசை, குரு திசை இதெல்லாம் உங்களுக்கு யோகமான உங்க ஜாதகத்துல இருந்ததுன்னா இந்த மீனராசிக்காரங்களுக்கு பெரிய தாக்கங்கிறது பெரிய பாதிப்புங்கிறது இருக்காது. அதனால உங்களுடைய சுய ஜாதகத்துல நடக்கக்கூடிய திசாபுதிகள் நல்லா இருக்கா, நம்ம கிரகங்களோட அமைப்பு நம்ம ஜாதகத்துல எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய முழு ஜாதகத்தை நீங்க தெரிஞ்சுக்கோங்க. அதனோட ஜாதகனோட வழியில் நீங்க போங்க, கண்டிப்பா உங்களுக்கு எல்லாமே சக்சஸ் ஆகும். நீங்க ஜாதகம் பார்க்கணும்னு சொல்லி விருப்பப்பட்டீங்கன்னா என்னுடைய நம்பருக்கு நீங்க ஃபோன் பண்ணி கன்சல்டிங் வாங்கிக்கோங்க. கண்டிப்பா உங்களுக்கு நல்ல விளக்கங்கிறத நான் தருங்க. இந்த சேனலை நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் டச் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.